மிகவும் நியாயமான பாதுகாப்பான சமூகத்தை நாம் உருவாக்க விரும்பினால் ஆயுதங்கள் நம் கைகளிலிருந்து கீழே விழ நாம் அனுமதிக்க வேண்டும் எனவும், ஒருவரின் கையில் இருக்கும் ஆயுதங்களுடன் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முடியாது எனவும் திருப்பிட சமூக தொடர்பு துறையின் செய்தி பிரிவு தலைவர் முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த 15ஆம் தேதி சனிக்கிழமை VATICAN செய்திகளின் ஆசிரியர் பக்கத்தில் ஆயுதமயமாக்கல் அணு ஆயுதம் என்ற கருத்தில் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ள முனைவர் அந்திரேயா தொர்னியெல்லி அவர்கள், ஆயுதங்களுக்கு நம்மை ஒப்படைத்து உரையாடலை தவிர்க்கும் போது ஆயுதங்கள் உயிரிழப்புகளையும் அழிவையும் ஏற்படுத்துவதற்கு முன்பே தீய கனவுகளை உருவாக்கும் திறன் கொண்டவை என்பதை நாம் மறந்து விடுகிறோம் என்று, ஆயுதங்கள் அதிகப்படியான செலவை ஏற்படுத்தி ஒன்றிப்பையும் பயனுள்ள பணிகளையும் தடுத்து மக்களின் உளவியலை சிதைக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கத்தோலிக்க திருஅவை மக்கள் மற்றும் நாடுகளிடையே அமைதியை வளர்ப்பதற்கான முடிவில் மாற்ற முடியாத அளவிற்கு உறுதியாக உள்ளது என்றும், கடவுளுக்கு முன்பாகவும் இந்த பூமியின் அனைத்து ஆண்கள் மற்றும் பெண்கள் முன்பாகவும் அமைதிக்காக உழைக்க கடமைப்பட்டிருப்பதாகவும் உணர்கிறது என்று 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நாகசாகி திருத்தூது பயணத்தின் போது வலியுறுத்திய கருத்துக்களையும் இச்செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலையில் சீரான முன்னேற்றம் காணப்படுகிறது எனவும், அவரது உடல்நிலை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப சில காலம் தேவைப்படும் எனவும் திருப்பிட தகவல் தொடர்பகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தந்தையின் உடல்நிலை குறித்து வெளியிட்ட அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருப்பிட தகவல் தொடர்பகம், ஏறக்குறைய ஒரு மாதம் மூச்சு குழாய் அழற்சி நோய் சிகிச்சைக்கென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல்நிலை மிக மெதுவாகவே முன்னேற்றமடைந்தால் இது நேர்மறையான முன்னேற்றத்தை வெளிப்படுத்துகிறது என எடுத்துரைத்துள்ளது.